ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியல் சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யாவும் தேவியும் வந்து ஏர்போர்ட்டுக்கு வராங்க. அவங்க கூடயே வந்து துர்காவும் வராங்க. அப்போ வந்து துர்கா வந்து ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. தேவி கையில் அவங்களுக்காக ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கவும் சூர்யா வந்து அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி பார்த்தோம்னா அங்கே வந்து ஒருத்தவங்க வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு குழந்தைங்க யார் இருக்காங்களான்னு கேட்கும்போது ஆமாம் அப்படிங்கிறாங்க. அந்த குழந்தைங்கிட்ட இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துறவும் இதை பார்த்துட்டு துர்கா வந்து அப்படியே உடஞ்சி போயிருந்தாங்க. ஏன்னா நம்மளை வந்து எந்த அளவுக்கு சூர்யா வெறுக்காரு அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு துர்கா ரொம்பவே சோகத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தேவி வந்து துர்காமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ துர்காவும் தேவியும் வந்து அவங்க கெட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்கும்போது சூர்யா சொல்றாங்க, டைம் ஆயிடுச்சு, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவி அழைச்சிட்டு போறாங்க. அப்படி அவங்க போகும்போது பார்த்தோம்னா சூர்யா வந்து மாரியோட தாலியும் வந்து எடுத்துட்டு போறாங்க. அப்போ அவங்க செக் பண்ணும்போது பார்க்குறாங்க, இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது இது என்னுடைய ஒய்ஃபோட தாலி, அவள் இப்போ என் கூட இல்லை, அவள் ஞாபகமாக என் அவளுடைய தாலியை தான் நான் போய் வச்சிருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே அவங்களும் அப்படியா அப்படிங்கிறாங்க. அப்போ எல்லாத்தையுமே வந்து அவங்க எடுத்து வைக்கும்போது அந்த தாலியை மட்டும் வாங்கி சூர்யா வந்து தன்னுடைய பாக்கெட்டில் வைக்கிறாங்க. அப்படி பாக்கெட்டில் வைக்கும்போது பார்த்தோம்னா அது கீழே விழுந்துருது. அதை வந்து பார்க்காமையே வந்து சூர்யா போயிடவும் அப்போ ஒருத்தங்க சொல்கிறாங்க துர்கா கிட்ட, அம்மா அங்கே பாருங்க தாலி கிடக்குது, அது உங்கள் கொழுது அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து துர்கா வந்து திரும்பி பார்க்குறாங்க. அது மாரியோட தாலியாக இருக்குது. எங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க யம தர்ம ராஜா அவங்க ஒய்ஃப் எல்லாத்தையும் காட்டுறாங்க. இப்போ மாரி வந்து அந்த தாலியை எடுக்க போகிறா, அதாவது துர்கா வந்து அந்த தாலி எடுக்க போறா, எடுத்ததுமே அவளுக்கு மாரியோட ஞாபகம் எல்லாமே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அதை பரபரப்பாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. துர்காவும் வந்து மாரியோட தாலி எடுக்க போகக்கூடிய கரெக்டான நேரத்தில் சூர்யா வந்து அந்த தாலி எடுத்துருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ யம தர்மராஜு சொல்றாரு, இன்னும் வந்து அந்த நேரம் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து துர்கா வந்து பாக்குறாங்க. உடனே சூர்யா சொல்றாங்க, என்ன அது என்னுடைய ஒய்ஃபோட தாலி, அதை நீ தொட போறியா, அதை தொடக்கூடிய அருகதை கூட உனக்கு கிடையாது அப்படின்னு சூர்யா ரொம்பவே கண்ணா பின்னான்னு துர்காவை போட்டு திட்டுறாங்க. அப்போ துர்கா வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போய் அவங்க சோகத்தோட அவங்க நின்றுட்டு இருக்கவும் அப்போ தேவி வராங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது வா தேவி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலியும் எடுத்துக்கிட்டு அவங்க தேவி வந்து அவங்க உள்ள போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு துர்கா வந்து மனசுடைஞ்சு போய் அங்கே இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து எங்க பார்த்தோம்னா தாராவை தான் காட்டுறாங்க. தாரா வந்து ரொம்பவே சந்தோஷத்தோடு இருக்கும்போது சங்கரமடி சொல்றாங்க, அக்கா நீ நினைச்ச மாதிரிக்கு எல்லாம் நடந்துருச்சுக்கா. அந்த துர்கா அதாவது மாரியும் தேவியும் வந்து பிரிக்கணும்னு நினைச்ச, அதே போல வந்து தேவியை சூர்யா கூட அவங்க வெளியூருக்கு அனுப்பி வச்சுட்ட. இன்னுமளும் என்ன, இன்னுமளும் உன்னுடைய ராஜ்யம்தான், நீ என்ன நினைக்கிறியோ அதுதான், நீ என்ன சொல்றியோ அதான்க்கா அப்படின்னு சொல்லவும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு தாரா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இங்க வந்து பார்வதி ஹாசினி தான் காட்டுறாங்க. அவங்க ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ஹாசினி சொல்றாங்க, தேவியும் சூர்யாவும் இங்க இல்லாதது வீடே வெறிச்சோடி இருக்குது. தேவி அங்க இங்க குடுகுடுன்னு ஓடிட்டு இருப்பா. இப்ப பாரு வீடே அமைதியா இருந்துட்டு இருக்கு. எப்ப மாறி போனாலும் அப்பமே வந்து இந்த வீட்டோட கலையும் போயிடுச்சுது. ஆனா தேவி வந்ததுக்கு அப்புறமா தான் கொஞ்சமா சந்தோஷமா இருந்துட்டு இருந்தோம். இப்ப தேவி சூர்யாவும் அவங்க ரெண்டு பேருமே போயிட்டாங்க, வீடே வந்து வெடிச்சோடி இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வெறுப்படைஞ்சு அவங்க பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து தேவி வந்து பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வராங்க. ஹாசினி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டவும் உடனே வந்து திரும்பி பார்க்குறாங்க. சூர்யாவும் தேவியும் வந்து நிற்கிறாங்க. கூடயே வந்து துர்காவும் வந்திருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இவங்க ஒருத்தருக்குமே ஒன்றும் புரியல. அப்போ வந்து சங்கரமணி சொல்கிறாங்க, அக்கா அங்கே என்னமோ சத்தம் கேட்டுட்டு இருக்கல அப்படிங்கும்போது என்ன சத்தமாக இருக்கும், அவங்க ரெண்டு பேரும் தான் ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க அப்படிங்கவும், இல்லைக்கா ஏதோ சூர்யாவும் தேவியும் அவங்க குரல் கேட்குதுக்கா அப்படிங்கவும் உடனே வந்து தாரா சொல்கிறாங்க, அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தேவியோட குரல் கேட்குது. ஆமாம் நீ சொன்ன மாதிரிக்கே தேவியோட குரல் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. பார்த்தோம்னா சூர்யா, தேவி, துர்கா மூணு பேருமே வந்து நிற்கிறாங்க. இவங்களை பார்த்ததுமே இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது தாராவும் அவங்க சங்கரம் பண்ணி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஹாசினிக்கு பார்வதிக்கு ஒன்றும் புரியல. என்ன சூர்யா என்னாச்சுது, திடீர்னு வந்து ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ வந்து அவங்க ஃப்ளாஷ்பேக்காக ஒரு கதையை காட்டுறாங்க. இப்படிதான் சூப்பராக அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா தேவி கடைசி நேரத்தில் வந்து ஏர்போர்ட்ல தூங்குன மாதிரி கீழே விழுந்துருந்தாங்க. இதனால வந்து அவங்க வந்து போக முடியாத ஒரு சூழல்ல ஏற்பட்டுருது. இதை பார்த்துட்டு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, அதனாலதான் நாங்கள் போக முடியாம வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஆனா வந்து துர்காவுக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை தேவிக்கு தான் ஏதாவது உடம்பு சரியில்லாம ஆயிப்போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப சூர்யா சொல்றாங்க, இன்னைக்கு என்னால போக முடியல, அதனால இன்னொரு நாளைக்கு தள்ளி போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எனக்கு கொஞ்சம் அவசரமா வேலை இருக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அங்கிருந்து கிளம்புவோம். தாரா இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னக்கா இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சங்கரமடி சொல்லவும், ஆமா சரி அதனால என்ன இன்னைக்கு தான் இப்படி நடந்து போச்சுது, கண்டிப்பா இன்னொரு நாளைக்கு அவங்க போயிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தாரா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஹாசினியும் பார்வதியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்ப தேவி வந்து துர்கா கிட்ட சொல்றாங்க, துர்காம்மா வாங்க நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகவும் அப்ப துர்காவும் போறாங்க. அப்ப துர்கா வந்து தேவி கிட்ட கேக்குறாங்க, இப்போ உனக்கு உடம்பு சரியாயிடுச்சா ஒன்னும் இல்லைன்னு கேட்கும்போது, துர்கா அம்மா எனக்கு உடம்பு ஒண்ணுமே ஆகலை, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா இது எல்லாமே வந்து சாமுண்டீஸ்வரி பாட்டி வந்து போட்டு கொடுத்த திட்டம் தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு துர்காவுக்கு ஒன்றும் புரியல. அப்போ தேவி வந்து சொல்றாங்க, சாமுண்டீஸ்வரி பாட்டிகிட்ட வந்து நான் ஏற்கனவே ஃபீல் பண்ணி இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருந்தேன். பாட்டியும் வந்து அப்பா கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தாங்க. ஆனால் அப்பா வந்து ஊருக்கு போகிறதுல வந்து பிடிவாதமாக இருந்துட்டு இருந்தாரு. அதனால தான் போக விடாமல் தடுக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணுன்னு சொல்லி அவங்க தான் ஒரு பிளானை போட்டு கொடுத்தாங்க. நானும் இந்த மாதிரிக்கு நடித்தேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே துர்கா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. தேவி அப்படியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா இது எல்லாமே வந்து பாட்டியோட பிளான் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே துர்கா வந்து சொல்றாங்க, இப்போதைக்கு அவர் வந்து அந்த டிக்கெட்டை வந்து தள்ளி போட்டிருக்கிறாரு, ஆனா நீ வந்து எப்பவுமே நீ போகக்கூடாது, அந்த மாதிரிக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கும் போது துர்கா அம்மா இன்னைக்கு நம்ம தப்பிச்சாச்சுல, இதே மாதிரிக்கு பாருங்க அடுத்தது ஒரு திட்டம் போட்டு இந்த ப்ரோக்ராமே கேன்சல் பண்ணிடலாம், ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் என்ன இருந்தாலும் சரிதான், நான் உங்களை விட்டுட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு தேவி சொல்லவும் இதை கேட்டதுமே துர்கா வந்து தேவியை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வாங்க துர்காம்மா நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே ஹாப்பியா இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து நினைக்கிறாங்க கண்டிப்பா வந்து இது என்னமோ நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சங்கரபாண்டி கேட்கவும், இல்ல நம்ம வந்து எப்படியாவது இந்த தேவியும் மாரியும் பிரிச்சே தீரணும், பாரு அவங்க சிரிச்சு கும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால கண்டிப்பாக சீக்கிரத்திலே இவங்க ரெண்டு பேரையும் வெளியூருக்கு அடுத்தது அனுப்பி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து நினைப்பாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.